Nithya Mariappan audio novels channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் ஐந்து. தெருவுல எல்லார் வீட்லயும் ஜென்மாஷ்டமிக்கு பட்சணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஷம்முவும் அம்முவும் ராதா கெட்ட போட்டிருக்காங்களாமா. ராதைக்கு முடி என்ன கழுத்தளவுக்கா இருக்குன்னு கேட்டு நான் ஆச்சி கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டேன். அதுங்க என்னமோ பண்ணட்டும், என்னோட கவனம் எல்லாம் வெள்ள சீடை மேலதான். அமிர்தாவின் சாகரன். விடுமுறை முடிய இன்னும் நாட்கள் இருந்தது. எனவே குழந்தைகள் உற்சாகமாய் விளையாடுவதில் நேரத்தை போக்கினர். வித்யாசாகரும் ஹரிஹரனும் தினமும் டியூஷனுக்கு சென்றுவிட்டு மதியம் வீடு திரும்புவர். சமுத்ரா அவளது நடன பயிற்சிக்கு சென்று விடுவாள். அவர்கள் எப்பொழுது வருவார்கள் என மேகவர்ஷினியோடு சுந்தரும் பிரணவும் காத்திருப்பார்கள். இப்பொழுது அமிர்தவர்ஷினியும் அந்த பட்டியலில் சேர்ந்து விட்டாள். அவர்கள் வந்ததும் மதிய உணவிற்கு பின்னர் விளையாட்டு களை கட்டும். மிகவும் களைத்து சோர்ந்து போன நாட்களில் கேரம், சதுரங்கம், சீட்டு விளையாடுவார்கள். இதுவே உற்சாகத்துடன் இருந்தால் கிரிக்கெட்டும் அவர்கள் கண்டுபிடித்த டைனோசர் விளையாட்டுமாய் தோட்டம் அல்லோலப்படும். அந்த தோட்டம் இரு வீட்டாருக்கும் பொது என்பதால் கிணற்றில் நீர் இறைக்க வரும் போதெல்லாம் ஜானகியின் கண்களில் அமிர்தாப்படுவாள். கள்ளமில்லா முகத்துடன் விளையாடிக் கொண்டிருக்கும் அச்சிறுமி மீது அவருக்கு எந்த துவேஷமும் இல்லைதான். ஆனால் இடையிடையே குழந்தைகளுக்கு பழச்சாறு நொறுக்கி தீனியை கொண்டு வந்து நீட்டும் விஜயலட்சுமியை கண்டுவிட்டால் வேதாளம் மீண்டும் முருங்க மரத்தில் ஏறிக்கொள்ளும். அப்படித்தான் அன்றைய தினம் சீட்டு விளையாடிக் கொண்டிருந்த இளையவர்களுக்கு எலுமிச்சப்பழ சாரோடு ஓம்படியை கொண்டு வந்து நீட்டிய விஜயலட்சுமியிடம் வித்யாசாகர், அத்த டெய்லி ஓம்பொடி சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு, எனக்கு ரிப்பன் பக்கோடா செஞ்சு தரீங்களா என ஆசையாய் கேட்க, ஏன் மருமகனுக்கு இல்லாததா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அத்த பக்கோடாவோட வரேன் என்று அவன் சிகையை வாஞ்சையுடன் கோதிவிட்டு சென்றார் அவர். இக்காட்சி ஜானகியின் கண்ணில் பட்டு அவரது இரத்த கொதிப்பை அதிகமாக்கியது. இவளுக்கு என் மகன் மருமகனாக்கும் என்று நொடிந்து கொண்டார். அதே நேரம் வித்யாசாகர் கையில் வைத்திருந்த சீட்டுக்கட்டுகளை எட்டிப் பார்த்தேன் என அமிர்தவர்ஷினி அவனது கரத்தை இறுக்கமாக பற்றி இருந்தது வேறு அவரது பார்வையில் விழுந்து வைக்க, அடுத்த நிமிடமே, அம்மைக்கு தப்பாம பறந்திருக்கா இந்த குட்டிச்சாத்தான். பெரிய மனுஷி ஆனதுக்கு அப்புறம் என்ன பசங்களோட விளையாட்டு வேண்டி கிடக்கு என்று கருவிக்கொண்டு வீட்டிற்குள் சென்று விட்டார். ஆனால் அமிர்தவர்ஷினியின் வயதே ஆன சமுத்ராவும் ஹரிஹரனும் அங்கே அடிப்பிடி சண்டையிடுவதை மட்டும் கண்டு கொள்ளவில்லை. இத்தனைக்கும் சமுத்ராவை ஜெயலட்சுமி வாய் நிறைய மருமகளே என்று விழிப்பதை முகம் ஜொலிக்க காதில் தேன் பாய்வது போன்ற உணர்வுடன் கேட்டுக்கொண்டிருப்பவர்தான் ஜானகி. மருமகள் அல்லது மருமகன் என்ற உரிமையான அழைப்பு அவரை பொறுத்தவரை தவறில்லை. அதை சொன்னவரை வைத்துதான் அதற்கான அர்த்தம் சரியானதாகவோ தவறானதாகவோ ஜானகியால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஜானகிதான் அவ்வாறு கோணலாக சிந்தித்தாரே தவிர வித்யாசாகர் என்றுமே அமிர்தவர்ஷினியை தவறான கோணத்தில் பார்த்ததில்லை. மேகவர்ஷினி, ஹரிஹரன் மற்றும் சிறுவர்களான சுந்தர் மற்றும் பிரணவை போல அவளும் அவனுக்கு ஒரு விளையாட்டுத் தோழி மட்டுமே. இவ்வாறு இருக்க ஜானகியின் மனக்குமுறல் அமிர்தவர்ஷினி மீது கோபமாக வெடிக்கும் நாளும் வந்தது. வித்யாசாகரின் டியூஷன் சென்டருக்கு முத்துசாமி பூங்காவை தாண்டிதான் செல்ல வேண்டும். அப்படி ஒரு நாள் டியூஷன் முடிந்து வரும்போது அமிர்தாவும் மேகாவும் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருப்பதை பார்த்தவனுக்கு அந்த பகுதி அருகில்தானே விஜயலட்சுமியின் வீடு உள்ளது என்பது நினைவுக்கு வரவும் அவரது வீட்டை நோக்கி சைக்கிளை அழுத்தினான். அவர் சொன்ன லேண்ட்மார்க்கின் படி அமைந்திருந்த சேஷன் நிவாசை கண்டுபிடித்தவன் வீட்டினுள் பூனை போல அடியெடுத்து வைத்து விஜயலட்சுமியை அதிர்ச்சியில் ஆழ்த்த அவரும் முதல் முறை தன் வீட்டிற்கு வந்த உயிர் தோழியின் மைந்தனை மகிழ்வாய் வரவேற்றார். வித்யாசாகர் அந்த வீட்டில் மாட்டப்பட்டிருந்த உன்னிகிருஷ்ணனும் விஜயலட்சுமியும் திருமண கோலத்தில் இருக்கும் புகைப்படத்தை காட்டிவிட்டு, நீங்க அந்த போட்டோல அழகா இருக்கீங்க அத்த, மாமாவும் யூத்ல செம ஹேண்ட்ஸமா இருந்திருக்காரு என்று பேசிக்கொண்டே அவர் கொடுத்த தின்பண்டத்தை காலி செய்தான். நீ உட்கார்ந்து டிவிய பாரு வித்தி, மேகாவும் அம்முவும் பார்க்குக்கு விளையாட போயிருக்காங்க, இன்னும் வரல, நான் போய் கூட்டிக்கிட்டு வரேன் என்று சொன்னபடி எழுந்திருக்க அவரை அமருமாறு சொன்னவன் தான் அவர்களை அழைத்து வருவதாக சொல்லிவிட்டு பொடி நடையாய் முத்துசாமி பூங்காவை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அங்கே ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தவர்களிடம், ஏ வாளுங்களா, ஊஞ்சல் கிடைச்சா போதும், வீடு சாப்பாடு கூட மறந்துருமே, வாங்க அப்புறமா விளையாடிக்கலாம் என்று அழைக்க அவர்களும் அவனோடு கிளம்பினர். பூங்காவின் நடுவே செல்லும் சிமெண்ட் பாதையில் நடந்தவர்கள் திடீரென அதிர்ந்து சிலையாய் நின்றனர். ஏனெனில் அந்த சிமெண்ட் பாதையின் நடுவே நின்று கொண்டிருந்தது கிட்டத்தட்ட மேகாவின் உயரத்தில் வளர்ந்திருந்த செம்மறி ஆடு. அதன் வளைந்திருந்த கொம்புகளும் முறைத்த பார்வையும் மூவருக்கும் பீதியை உண்டாக்க வித்யாசாகர் அவர்களை பின்னே நகர சொன்னான். மூவரும் பின்னோக்கி அடியெடுத்து வைக்க ஆடு அவர்களை நோக்கி முன்னேறியது. பயத்தில் இதயம் வேகமாக துடிக்க வித்யாசாகரும் மேகாவும் நிற்கும் போதே அமிர்தா சிமெண்ட் பாதையின் இரு பக்கங்களிலும் வளர்ந்திருந்த காட்டுச் செடிகளின் ஊடே கிடந்த மரக்குச்சியை எடுத்து ஆட்டுக்கு பயம் காட்டவும் அது தயங்கி பின்னடைந்தது. அதை பயன்படுத்திக் கொண்டு மூவரும் வீட்டுக்கு செல்லும் வழியை நோக்கி வேகமாக ஓட முதலில் தயங்கிய ஆடு தலையை சிலுப்பிக் கொண்டு இப்பொழுது அவர்களை துரத்த ஆரம்பித்தது. மூவரும் தப்பித்தோம் பிழைத்தோம் என பின்னே திரும்பி பார்த்தபடியே வீடு இருக்கும் திசையை நோக்கி ஓட வித்யாசாகர், எல்லாத்துக்கும் இந்த முட்டைக்கனிதான் காரணம். சும்மா முறைச்ச ஆட்ட கம்ப காட்டி துரத்த வச்சிட்டா. ஐயோ, அது கொம்ப பார்த்தாலே பீதியாகுதே என்று கடுப்புடன் சொல்லிக்கொண்டே வீதியில் ஓடி வந்தவன் இறுதியாய் சேஷன் நிவாசில் கதவை திறந்து கொண்டு உள்ளே ஓட அவனைத் தொடர்ந்து ஓடி வந்த அமிர்தாவும் மேகாவும் உள்ளே வந்து கதவை அடைத்துக் கொண்டனர். மூவருக்கும் மூச்சு வாங்க ஆரம்பிக்க அமிர்தா மெதுவாக அந்த கதவு தாழ்பாலின் துளை வழியே வெளியே பார்க்க ஆடு இன்னும் அவர்களுக்காக வெளியே காத்து கொண்டிருந்தது. மூச்சு வாங்க, அந்த ஆடு வெளியில தான் நிக்குது என்றவளை அவன் முறைத்து வைத்தான். எவ்ளோ பெரிய கொம்பு அதுக்கு, அது மட்டும் நம்மள முட்டி இருந்தா நம்ம செத்திருப்போம் என்றாள் மேகா கண்ணை விரித்து பயத்துடன். பின்னர் சில நிமிடங்கள் காத்திருந்து வெறுத்து போன ஆடு அங்கிருந்து சென்றுவிட விஜயலட்சுமி அவர்கள் ஆட்டுக்கு பயந்து ஓடி வந்த கதையைக் கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தார். வித்யாசாகரிடம் உச்சி வெயிலில் வீட்டிற்கு செல்ல வேண்டாம் என்றவர் மூவருக்கும் மதிய உணவை பரிமாறியபடியே அவர்களது குழந்தைத்தனமான பேச்சில் கலந்து கொண்டார். வித்யாசாகர் அவனது அத்தனை வருட வாழ்க்கை வரலாற்றையும் ஒரே மத்தியத்தில் விஜயலட்சுமியிடம் சொல்லிக் கொண்டிருக்க அவரும் ஊம் கொட்டி ஆர்வத்துடன் தோழியின் மகனது பிரலாபத்தை கேட்க ஆரம்பித்தார். அவனது பேச்சில் மாலை வரை நேரம் போனதே தெரியவில்லை. இவனை பற்றி தனது குடும்பத்தினர் சொன்னவை அனைத்தும் உண்மைதான் போல. நிஜமாகவே பேச்சில் மன்னன்தான் தனது தோழியின் மைந்தன் என நினைத்தவாறே மூவருக்கும் தேநீர் போட்டுக் கொடுத்தவர் மூவருடனும் சேர்ந்து தந்தையின் வீட்டிற்கு செல்ல கிளம்பினார். மேகா வித்யாசாகரின் சைக்கிளில் அமர்ந்து கொள்ள அவன் சைக்கிளை உருட்டியபடியே நடந்து வந்தான். விஜயலட்சுமி அமிர்தாவின் கையை பிடித்து கொண்டு நடந்தார். ஒரு வழியாக பொடிநடையாகவே லக்ஷ்மி பவனத்திற்கு வந்துவிட்டனர் நால்வரும். அங்கே ஹரிஹரன் வித்யாசாகருக்காக காத்திருந்தான். டேய் விதி, மத்தியத்துல இருந்து நான் உன்னை தேடினேன்டா, எங்க போன நீ? வித்யாசாகர் செம்மறியாடு துரத்திய கதையிலிருந்து ஆரம்பித்து ஒரு வரி விடாமல் சொல்லி முடித்தான். பின்னர் தங்கள் இல்லத்திற்கு புத்தக பையை வைத்துவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு சென்றான். அங்கே பார்வதி பவனத்தில் ஜானகியிடம் மதியம் வீட்டிற்கு வராமல் ஊர் சுற்றியதற்காக அவனுக்கு மண்டகப்படி காத்திருந்தது. அவன் அது தெரியாமல் எப்பொழுதும் போல வீட்டிற்குள் நுழைந்தான். எடுத்ததும், எங்கடா சுத்திட்டு வர? இன்னைக்கு உன்னை காவேரி சுந்தரம் டாக்டர் இருக்கிற வீட்டு ஏரியால பார்த்தோன்னு சிலர் சொன்னாங்க என்று ஜானகி ஆரம்பிக்கவும் அவரது மைந்தன் அவரிடமும் ஹரிஹரனிடம் சொன்ன அத்தனையும் சொல்லிவிட்டான்.
சும்மா சொல்லக்கூடாதுமா, விஜய் அத்தையோட சமையல் செம்மையா இருந்துச்சு. புளிச்சேரின்னு ஒன்னு வச்சிருந்தாங்க, வாவ் என்று அவன் சிலாகித்தபடியே சென்றதைக் கேட்ட ஜானகியின் மனதில் தீ எரியத் தொடங்கிவிட்டது. அத்தோடு விட்டிருந்தால் அந்த தீ அணைந்திருக்கும். ஆனால் அதற்கு பின்னர் இளையவர்கள் அனைவரும் அவர்களின் விருப்பமான டைனோசார் விளையாட்டை விளையாடலாம் என தோட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் ஆரம்பித்தது வினை. ஒருமுறை சங்கரனும் நாராயணனும் குழந்தைகளுக்கு பிடிக்கும் என ஜுராசிக் பார்க் தமிழ் மொழிபெயர்ப்பு பாகங்களின் சீடிகளை போட்டு காட்டியிருந்தனர். அதை பார்த்தவர்களுக்கு அந்த டைனோசாருக்கு பரம விசிறியாகி போனார்கள். அப்போது ஹரிஹரனும் வித்யாசாகரும் சேர்ந்து கண்டுபிடித்ததுதான் அந்த டைனோசார் விளையாட்டு. ஹரிஹரன் சமுத்ராவையும் வித்யாசாகர் மேகாவையும் உப்பு மூட்டையாக தோளில் தூக்கிக் கொண்டு டைனோசர்களாக ஓடுவர். சுந்தரும் பிரணவும் தான் டைனோசாரிடம் மாட்டிக்கொண்ட மனிதர்கள். அவர்களின் தோட்டத்தில் விருட்சங்களுக்கு பஞ்சமில்லை என்பதால் மரங்களில் ஏறியும் குறு மரங்களை உலுக்கியும் அவர்கள் இந்த விளையாட்டை தொடர்வர். இந்த விளையாட்டு தற்பொழுது அமிர்தாவையும் அடிமைப்படுத்திவிட்டது. அவள் எப்போதும் ஹரிஹரனின் முதுகில் உப்பு மூட்டை ஏறிக்கொண்டு டைனோசார் போல சத்தமிட அவன் தங்கையை தூக்கிக் கொண்டு ஓடுவான். அன்றைய தினம் மாலையும் அவ்வாறு விளையாட திட்டமிட்ட போதுதான் சமுத்ரா தனக்கு உடல் நலம் சரியில்லை என வர மறுத்துவிட்டாள். எனவே மற்ற அறுவர் மட்டும் விளையாட ஆரம்பித்தனர். ஆனால் இம்முறை மாறுதலுக்காக அமிர்தாவை வித்யாசாகரும் மேகாவை ஹரிஹரனும் உப்பு மூட்டையாக தூக்கிக் கொண்டு ஓட பிரணவும் சுந்தரும் பயந்தவர்களாக நடித்தபடி தோட்டத்தில் ஓட ஆரம்பித்தனர். அங்கே இருந்த மரங்களில் அவர்கள் ஏறிக்கொள்ள ஹரிஹரனும் வித்யாசாகரும் மரத்தை பிடித்து உலுக்குவது போல நடித்தனர். அப்பொழுது இவர்களின் சத்தம் கேட்டு மொட்டை மாடியில் காய வைத்த வடகத்தை எடுக்க வந்த ஜானகி வித்யாசாகரின் முதுகில் அமிர்தா உப்பு மூட்டை ஏறி இருப்பதை கவனித்தவர் ஏற்கனவே இருந்த கோபத்துடன் அதுவும் சேர்ந்து கொள்ள பத்ரகாளி அவதாரம் எடுத்தபடியே மாடியிலிருந்து இறங்கி வந்தார். அவர் வருவதற்குள் விளையாட்டு முடிந்து ஹரிஹரனுடன் மற்றவர்கள் வீட்டிற்குள் சென்றுவிட அமிர்தா வழக்கம் போல ஆற்றின் படிக்கட்டுகளை நோக்கி செல்ல அவள் கையை பிடித்து நிறுத்தினாள் ஜானகி. அவள் சாதாரணமாக, சொல்லுங்க ஜானு அத்த என்று கேட்கவும், என்னடி உன்கிட்ட சொல்லணும், வயசு பதினாலு ஆகுதுல, இன்னும் என்ன சின்ன குழந்தை மாதிரி ஆம்பளை பையன் கூட சேர்ந்து விளையாடுற? பெரிய மனுஷி ஆனதுக்கு அப்புறம் பொண்ணா அடக்க ஒடுக்கமா இல்லாம அதென்ன ஓன்னு கூப்பாடு போட்டு விளையாட்டு கேக்குது உனக்கு? இப்படி வாய்க்கிழிய கத்துன்னு சொல்லிதான் உங்க அம்மா உன்னை வளர்த்தாளோ என்று வசைமாறி பொழிந்தார் அவர். அமிர்தாவிடம் இதுவரை யாரும் இவ்வாறு பேசியதில்லை. அவளுடைய பெற்றோரும் சரி, தாத்தா வீட்டினரும் சரி, அம்மு என்று அழைத்து ஆதூரத்துடன் தான் பேசுவர். ஆனால் இன்று ஜானகி நெருப்பாய் அள்ளி கொட்டிய வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரியாவிடினும் ஜானகிக்கு தன்னை பிடிக்கவில்லை என்பது மட்டும் அவளுக்கு புரிந்துவிட்டது.
அந்த எண்ணம் அவளது பிஞ்சு மனதில் காயமுண்டாக்க தனது கையை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டவள் கண்ணீருடன் திரும்ப அங்கே விஜயலட்சுமி கல் போல இறுகிய முகத்துடன் நின்று கொண்டிருந்தார். தோழிக்கு தன் மீது கோபம் இருப்பதென்பது அவர் எதிர்பார்த்த விஷயம்தான். ஆனால் இன்று தன் மகளிடம் ஜானகி அள்ளி வீசிய வார்த்தைகளை ஒரு தாயாக அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இனிமே என் பொண்ணு உன் பையன் கூட விளையாட வரமாட்டா ஜானகி. ஏன்னா பிடிக்காதவங்க கிட்ட ஒதுங்கிக்கிறது அவளோட சுபாவம். வேற எதையும் சொல்லி வளர்த்தேனோ இல்லையோ, இக்னோர் நெகட்டிவிட்டின்னு அழுத்தமா சொல்லி வளர்த்திருக்கேன் என்று சொன்ன விஜயலட்சுமி மகளை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார். அன்றைய தினம் முதல் அமிர்தவர்ஷினி வித்யாசாகர் இருக்கும் திசையில் கூட தலையை வைத்து படுக்கவில்லை. விடுமுறை முடிந்து மேகா திருநெல்வேலிக்கும் ஹரிஹரன் புளியரைக்கும் கிளம்பிச் சென்று விட்டனர். வித்யாசாகருக்கும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும் என்பதால் விளையாடுவதற்கெல்லாம் அவனுக்கு நேரமில்லை. பள்ளி திறந்ததும் அவன் படிப்பில் கவனமாகி போனான். அமிர்தவர்ஷினி தினமும் தாத்தா வீட்டுக்கு வருபவள் தாத்தாவிடமும் ஆச்சியிடமும் மட்டும் பேசிவிட்டு சென்று விடுவாள். ஏனெனில் அவளுக்கும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு தயாராக வேண்டிய சூழ்நிலை. அமிர்தவர்ஷினியும் வித்யாசாகரும் ஒருவரை ஒருவர் மீண்டும் சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்பு அதன் பிறகு அமையவில்லை. ஏனெனில் கல்லூரி படிப்புக்கு அவன் திருநெல்வேலிக்கு சென்று விடுதியில் தங்கிவிட்டான். எது எப்படியோ அவர்கள் சந்தித்துக் கொள்ளாததில் அவர்களை பெற்ற அன்னையர் மிகவும் நிம்மதியாக இருந்தனர். ஆனால் அந்த நிம்மதி நிரந்தரம் இல்லை என எப்பொழுதோ விதி தனது குறிப்பேட்டில் எழுதிவிட்டதே.